அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் நடக்கவிருக்கும் பலன்கள் அப்படிங்கிறது தெளிவாக பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த கிரக அடைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏப்ரல் மாதத்தில் இந்த ஆண்டுகோள்கள் என்று சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் மேசத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதே போல் மீனத்தில் ராகு பகவானும் சனி பகவான் கும்பத்திலும் கேது பகவான் கன்னியிலும் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இந்த மாதம் ஏப்ரல் மாதத்தில் இந்த கிரக அடைவுகள் அப்படின்னு மாத கோள்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகு, புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களும் அதாவது மீனத்திலே சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதே போல் இந்த கும்பத்தில் வந்து சனி பகவானுடன் செவ்வாய் பகவானானது சேர்க்கை இருக்குங்க. ஸோ இந்த கிரக அடைவுகள், கிரக பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதத்தில் இந்த ஏப்ரல் பதினான்காம் தேதி சூரிய பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கும், அதே போல் இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய் பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கும், இருபத்தி ஐந்து ஏப்ரல் அதாவது ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கும் பயிற்சி அடைகிறார். ஸோ இந்த மாதம் முழுக்க அந்த கோள்கள் அப்படிங்கிறது அந்த மாத கோள்கள் அங்கே தான் இருக்குங்க. ஸோ இந்த இந்த கிரக அடைவுகள் இந்த ஏப்ரல் மாதத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்பு பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், புத்தி கூர்மை. ஸோ எந்த விஷயத்தை பண்ணாலுமே தெளிவாக யோசித்து துல்லியமான முறையில் செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அறிவு சார்ந்த சில விஷயங்கள், இந்த கல்வி, கணிதம், அறிவியல், ஆராய்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா துறைகளில் இருக்கக்கூடியவர்கள் இந்த புதன் பகவான் அதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் சொல்லுவாங்க. ஸோ தான் செய்கிற வேலையில் தெளிவாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணுங்க. ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசித்து தான் பண்ணுவாங்க. யாருமே குறை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு சில விஷயங்கள் தொழில் நுணுக்கத்தோடு செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நபர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம், இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் எந்த விதமான அற்புதங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் ரீதியாக இதுவரை இருந்து வந்த சில தடைகள் அப்படிங்கிறது விலக போகுதுங்க. ஸோ தொழிலை எப்படியாவது கஷ்டப்பட்டு நடத்தணும், தொழிலை நல்ல ஒரு முன்னேற்றம் அடையணும்னு சொல்லி எடுத்த முயற்சிகள் எல்லாமே தடையாக போயிடுச்சுங்க. ஸோ தொழிலை வந்து கண்டினியூ பண்ண முடியாத அளவுக்கே சில சூழ்நிலைகள். ஸோ அது திடீர்னு ஸ்டாப் ஆயிடுச்சுங்க. இந்த தொழிலை விட்டுட்டு வேற ஒரு தொழில் பண்ணலாமா, இந்த தொழிலில் எந்த ஒரு லாபமுமே கிடையாதே, ஸோ இந்த தொழிலை மீண்டும் நடத்தி நம்ம அதை நஷ்டத்துக்கு ஏற்படுத்தணுமா, நஷ்டம் வந்து படணுமா, ஸோ கௌரவத்துக்கு கட்டுப்பட்டு அந்த தொழிலை கண்டினியூ பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இத்தனை நாள் நீங்கள் இருந்திருப்பீங்க. ஸோ இந்த ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக தொழில் ரீதியாக இது வரைக்கும் இருந்து வந்த தடைகள் விலகி அந்த தொழிலை மீண்டும் தொடங்குறதுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது வரப்போகுதுங்க. அதே போல் நின்று போன பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இந்த மே அதாவது இந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்க போகுதுங்க. ஸோ தொழிலில் இது வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த சிரமங்கள் அப்படிங்கிறது விலக போகுது. எதனால் இந்த ஃபெயிலியர் ஆச்சு, எதனால் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே இடம் ஏதாவது பிரச்சனையா, இல்லை நம்ம செய்யக்கூடிய முறைகளா, இல்லை நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட பேசுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தது அப்படிங்கிறது தெளிவாக தெரியறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. ஸோ அந்த விஷயங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கான மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. ஸோ பிஸ்னஸை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கோ, இல்லை நீங்கள் வச்சுட்டு இருக்கிற பிஸ்னஸையும் புதுசாக அடிஷ்னலாக இன்னொரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு இருக்க போதுங்க. அடுத்தபடியாக இந்த வேலை சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள். ஓகேங்க, ரொம்ப நாளாக இந்த வேலையில் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் அது எல்லாமே வந்து ரொம்ப தெளிவாக தான் பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் எனக்கு இந்த ப்ரொமோஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு வந்து கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. அதே போல் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற இடத்துலேருந்து வேற ஒரு இடத்துக்கு எனக்கு ட்ரான்ஸ்ஃபர், சொந்த ஊருக்கே ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு, அதே போல் நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணிட்டேங்க, எனக்கு எந்த விதத்துலையும் வந்து அது வந்து ஒரு சக்ஸஸாகவே அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாக அமைய போகுதுங்க. இந்த ஏப்ரல் மாதத்தில் நீங்கள் புதிதாக வேலைக்கு சேர்றதுக்கான எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு நல்ல ஒரு கை கொடுக்க போகுது. அதே போல் அந்த ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற இடத்துலையே ஒரு ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் வித் ப்ரொமோஷனோடு கிடைக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. ஸோ ஃபாரின் ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்க அதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல மாதம். இந்த நேரங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பாக இருக்க போகுதுங்க. அடுத்தபடியாக இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள். ஓகேங்க, திருமணத்திற்கு உண்டான எல்லா முயற்சியும் எடுத்துட்டோம், ஆனால் ஏதாவது ஒரு விதத்தில் திருமணம் எல்லாம் ஓகேங்க, பொண்ணு பிடிச்சாச்சுங்க, பொண்ணை பார்த்தாச்சு, பொண்ணு ஓகே சொல்லியாச்சு, எல்லாம் வந்து பத்திரிக்கை அடித்து கல்யாணம் வரைக்கும் கொண்டு போயாச்சுங்க. ஆனால் அது போகிறதுக்குள்ளேயே ஏதாவது ஒரு விஷயத்தில் பாதிப்புகள் வந்து அது கல்யாணம் வரைக்குமே போகாமல் ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திகிட்ருக்கு. அதே போல் அந்த திருமணம் அப்படிங்கிறது எனக்கு கடைசி வரைக்கும் நடக்காதா அப்படின்னு சொல்லி அதுவே ஒரு பெரிய பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய அளவுக்கு சில நோ சில நேரங்களில் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துகிட்ருக்கு. ஸோ இனி வரக்கூடிய மாதங்கள்லையாவது ஏதாவது சில மாற்றங்கள் இருக்குமா, இந்த திருமணம் அப்படிங்கிறதுக்கான யோகம் இருக்குமான்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம், அதே போல் இந்த கலசரஸ்தானத்தில் ராகு, புதன், சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கையானது இருக்குங்க. அதே போல் இந்த இருபத்தி ஐந்தாவது இரு இருபத்தி அஞ்சாம் தேதி ஏப்ரலுக்கு மேலே இந்த சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேசத்திற்கு பயிற்சி அடைகிறார். அதே போலங்க இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய் பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பயிற்சி அடைகிறார். ஸோ இந்த மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய கலசரஸ்தானத்துக்கு வந்து பயிற்சி அடையும் போது இதுவரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இருந்து வந்த தடைகள் விலகுங்க. கூடிய விரைவில் திருமணம் சார்ந்த சில நல்ல அதாவது நிகழ்வுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்க போகுதுங்க.
அடுத்ததாக இந்த கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவிக்கு ஏதாவது ஒரு சண்டை வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் சரியான விதத்தில் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ரெண்டு பேருமே பிரிந்து வாழக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாகிட்டே இருக்குங்க. ஏதாவது ஒரு காரணத்தில் பிரச்சனை ஒன்றும் இல்லைங்க, ஆனால் ஏதாவது ஒரு கால சூழ்நிலைகள் எங்கள் ரெண்டு பேரும் வந்து தள்ளி தள்ளி இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு வந்துகிட்டே இருக்குங்க. கரெக்டாக அவங்களோட என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, குழந்தைங்களோட என்னால் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரிவினை அப்படிங்கிறது விலகுங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாகுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகளாக இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல சாதகமான சூழ்நிலையாக அமைய போகுதுங்க. அடுத்ததாக இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு கரு ஏதாவது ஒரு விஷயத்தில் கலைஞ்சிட்டே இருக்குங்க, கரு தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. நாங்களும் நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டே இருந்தோம், அதை நல்ல நல்ல விதத்தில் எந்த ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது நடக்கவே இல்லை. இந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது எங்களுக்கு இருக்குமா, இது இதே போல் தான் இந்த சூழ்நிலைகள் இருக்குமாங்க. நாங்களும் வந்து மருத்துவம் பார்க்காத மருத்துவம் இல்லை, போகாத கோயில் இல்லை, ஆனால் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. ஒவ்வொரு டைமுமே வந்து கரு அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விதத்தில் தடையாகவே ஏற்படுத்திட்டுருக்கு. ஸோ இதுக்கு நாங்கள் ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு வேறு ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரை பண்ணலாமா, இல்லை வந்து செயற்கை கருத்தரிப்புக்கு ஏதாவது முயற்சி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாக இருக்க போதுங்க. ஸோ புத்திரன் சம்மந்தப்பட்டு இருந்து வந்த தடைகள் விலகும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுங்க. இந்த கருத்தடைகள் ஏற்படுறது தம்பதியினருக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றம் அமைய போதுங்க. அதற்கு உண்டான சில மருத்துவ முயற்சிகள் நீங்கள் எடுக்கிறது நல்ல ஒரு சக்ஸஸாக இருக்க போதுங்க. அதே போல் இந்த வீடு வாங்கிறதுக்கான யோகம், வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கான யோகங்க. வீடு ரொம்ப நாளாக வந்து கட்டணும் கட்டணும்னு ஐடியா பண்ணிகிட்டே இருக்கேன், ஆனால் என்னால் வீடு கட்டவே முடியலைங்க. அதற்குண்டான முயற்சிகள் எல்லாமே ஏதாவது ஒரு ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்குது. ஸோ வீடு கட்டலான்னு சொல்லிட்டு ஒரு பணத்தை ஏற்பாடு பண்ணலாங்கும் போது அந்த பணம் வேறு ஒரு விதத்தில் எனக்கு செலவாயிட்டே இருக்குது. கடைசி வரைக்கும் இந்த வாடகை வீட்லேயே தான் வாழ்ந்துட்டுருக்கணுமா அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு. அதே போல் இந்த பூர்வீக சொத்துக்களை சில தடைகள் வந்துகிட்டே இருக்குது, வில்லங்கங்களாகவே இருக்குங்க. அண்ணன் தம்பிங்களோட பிரச்சனை, பங்காளிகளோட சில பிரச்சனைகள், இதனால் வந்து பூர்வீக சொத்தை வந்து எங்கள் கைக்கு கொண்டு வரவே முடியல. சொத்து பத்துக்களில் வந்து சேர்க்கறதுக்கான முயற்சிகள்லாம் பண்ணிகிட்ருக்கேன். ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு எடுக்கிற முயற்சிகளும் ஏதாவது ஒரு விதத்தை தடையாயிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்க போகுதுங்க. ஸோ இந்த நேரங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், வீடு கட்டுறதுக்கான முயற்சிகள், அதே போல் சொத்து பத்துக்கள் வாங்கிறதுக்கான சில ஏற்பாடுகள், பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த சில வில்லங்கங்கள், இந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள்லாம் தீர்றதுக்கான நல்ல வாய்ப்புகள் இந்த ஏப்ரல் மாதத்தில் நடைபெற போகுதுங்க. அதே போல் இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில விஷயங்கள், உடல் அப்படிங்கிறது வீட்டில் யாராவது ஒருத்தருக்கு கெடுதல் வந்துகிட்டே இருக்குங்க, அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருந்தது, இது வரைக்கும் அது ஒரு பெரிய பிரச்சனையாகவும் இருக்குது. நல்லா இருக்கிற மாதிரி இருக்குங்க, ஆனால் யாராவது ஒருத்தர் பசங்களுக்கோ இல்லை மனைவிக்கோ இல்லை எனக்கோ ஏதாவது ஒருத்தருக்கு யாராவது ஒருத்தருக்கு இந்த ஹெல்த் ரிலேட்டட் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான், அதே போல் இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த நோய் மற்றும் சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த நோய் மற்றும் சத்ருஸ்தானம் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த சனி மற்றும் செவ்வாயோடைய சேர்க்கை உடல் ரீதியாக இருந்து வந்த பாதிப்புகள் விலகும். அதே போல் இதுவரைக்கும் உங்கள் தொழில் ரீதியாகவோ இல்லை வந்து ஒரு உங்களுடைய நட்பு ரீதியாகவோ இருந்து வந்த எதிரிகள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்க போது, இது வரைக்கும் உடல் ரீதியாக ரீதியாக இருந்து வந்த தடைகள், உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்தில் நடைபெற போகுதுங்க. ஸோ உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கும். அது சார்ந்த நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், மருத்துவம் சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. அடுத்தபடியாக இந்த கல்வி சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள், ஓகேங்க, குழந்தைகளுடைய கல்வி மேன்மை இருக்குமா அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மேன்மை அப்படிங்கிறது இருக்கும். சின்ன சின்ன டவுட்ஸ் எல்லாம் அப்படின்னு இருக்குங்க. இது வந்து சில சந்தேகங்கள், சில மறதிகள் அப்படிங்கிறது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கரெக்டான விதத்தில் குழந்தைங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். அவங்களுடைய கல்வியை பார்த்து நீங்களே மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய தருணம் அப்படிங்கிறது இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. ஸோ கடன் சார்ந்த சில விஷயங்கள், கடன் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விதத்தில் அடைக்கணுங்க, அதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும், ஏதாவது ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டு பேங்க் சைட்லேருந்து ஏதாவது கிடைக்குமா, இல்லை ரிலேஷன் மூலமாக ஏதாவது ஒரு ஒரு சப்போர்ட் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் எடுக்க முயற்சிகள், இந்த கடன்லேருந்து எப்படியாவது வெளியே வரணுங்க. இந்த கடன் அப்படிங்கிறது இல்லாத ஒரு பிரச்சனை, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த கடன் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், வங்கி சார்ந்த, அதாவது பேங்க் மூலமாக சில லோன் அப்ளை பண்ணியிருந்தோங்க, அந்த லோன் வந்து கரெக்டான நேரத்தில் கிடைச்சதுன்னா இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியே வந்துடும்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட்டாக இருக்க போதுங்க. ஏதாவது ஒரு ஃபேமிலி இல்லாத ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் மூலமாக இருந்து ஏதாவது ஒரு ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீருங்க. உடல் சார்ந்த சில ஆரோக்கிய முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்க போகுதுங்க எல்லா விதத்துலையும். ஆனால் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமும் செலுத்தணுங்க. ஸோ தேவையில்லாத விஷயங்கள் அப்படிங்கிறது, உணவு பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது மாற்றிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது விலகும். விவசாயம் சார்ந்து எடுக்கக்கூடிய தடைகள் அப்படிங்கிறது, அதாவது விவசாயத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குங்க. அதாவது விவசாயம் அந்த வெள்ளாமை அப்படிங்கிறது கரெக்டான விதத்தில் எடுக்க முடியல, ஒரு நல்ல லாபமாகவே இல்லைங்க, எல்லாமே போட்ட முதலீடு எல்லாமே நஷ்டமாயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த பருவம், இந்த சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இந்த ஏப்ரல் மாதத்தில் நல்ல ஒரு காலமாக அமைய போகுதுங்க. இந்த விவசாயம் சார்ந்த சில மீட்டிங் அப்படிங்கிறத அட்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்புங்க. இந்த விவசாயம் சார்ந்த சில முயற்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு சக்ஸஸாக கொடுக்க போகுதுங்க. அடுத்த அடுத்தது என்ன, எந்த மாதிரி ஒரு விவசாயம் பண்ணலாம், இந்த விவசாயத்தில் என்ன மாற்றம் செய்யலாம் அப்படிங்கிற அளவுக்கு சில யோகங்கள் அப்படிங்கிறது இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏப்ரல் மாதத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் சில அற்புத பலன்கள் அப்படின்னு சொல்ல போகிறோங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கும் கண்டிப்பாக நடக்குமா, உங்களுடைய ஜாதகத்துலேயும் இது வந்து இருக்கா அப்படிங்கிறது முழுமையாக தெரிஞ்சுட்டு அதற்குண்டான முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு Contact பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்டீங்கனாலும் தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.